சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். Ayali வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. கபிலனும் சிவா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவா விடுங்க, இவங்கிட்டலாம் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நம்ம பொம்மியை காப்பாற்றுற வழியை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அன்றைக்கி நடந்த இடத்துக்கு வந்து சிவாவும் அயலியும் வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த ஹோட்டலுக்கு. அப்பன்னு பார்த்து நாங்கள் இது மாதிரி விசாரிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் அதிகாரியா? ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும் என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்தா திட்டமிட்ட சதி போல தான் தெரியுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு நம்ம Ayali எடுத்தோன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. என் தங்கச்சி இதெல்லாம் காரணமாகவே இருக்க மாட்டா, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ காரணம் இருக்குது. அந்த மோனிகா இருக்கால, அவள் தான் இதுக்கு பின்னாடி இருப்பான்னு நான் நினைக்கிறேன். எதை வச்சு சொல்கிறேன்? இவ தான் நம்ம குடும்பத்தையே வந்து பழிவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா இந்திரா ராணியை. அதனால் சந்தர்ப்பம் கிடைக்கிறது எல்லாத்துலேயும் அவள் பெர்ஃபார்ம் பண்ணணும் தான் பாப்பா. மோனிகா வந்து காட்டுறாங்க. அந்த அதிகாரிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன நான் சொன்ன மாதிரி தானே எல்லாமே நடக்குது? ஆமாம் மேடம், இந்த வாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடக்குது, அதனால் எதுக்கும் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டு அதிகாரியும் மோனிகாவும் சேர்ந்து தான் பொன்னியை மாட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை விசாரிக்க தான் நம்ம அயலியும் சிவாவும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீடியோ ஆதாரம் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு அந்த ரூம் பக்கம் போகிறாங்க. இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் வந்து கலெக்ட் பண்ணுறப்ப யாரோ ஒரு நபர் பரத்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இதுக்கு பின்னாடி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம Ayali. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நேரடியாக வந்து விசாரிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் வந்து எடுத்துடுறாங்க நம்ம அயலியும் சிவாவும். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அதிகாரி, நீங்கள் இப்பயே வந்து களத்தில் வந்து இறங்குங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த ஆதாரம் இருக்குல்ல, கைரேகை இது எல்லாம். ஆமாம் மேடம் இருக்குது, அது பொம்மியோட கைரேகையோட தான் மேட்ச் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சதி வலையெல்லாம் பின்னி வச்சுருக்கோம். ஆமாம் மேடம், அதை ஆல்ரெடி கலெக்ட் பண்ணியாச்சு. அந்த பேப்பர் ஆதாரம் எல்லாமே பொம்மியோட கைரேகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியும். நிச்சயம் பேப்பர் வர்றதுக்கு தாமதமாகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் மேடம். நம்ம இந்திராராணி வீட்டுக்கு வந்து போக போகிறோம், என்னென்ன அடுத்தது நடக்க போகுதுன்னு நமக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் வேணால் உங்கள் டீமையே இந்திராராணி வீட்டுக்கு வேணால் அமுச்சு வச்சுருங்க. இன்றைக்கி விசாரணை செம்மையாக வந்து பரபரப்பாக போகுதுன்னு நீங்கள் வந்து முன்னாடியே வந்து சொல்லி அங்கே நீங்கள் அவங்கள கோவப்படுத்தலாம்ல, அது கூட அவங்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும் இல்லை அவங்க தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு. சூப்பர்ப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஏகப்பட்ட பேர் வந்து மைக் எடுத்துகிட்டு இந்திராராணி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இன்றைக்கி பொன்னிங்கிறவங்க இந்திராணியோட தங்கச்சி, அவங்க ஒரு விஷயத்தில் வந்து சிக்க போகிறாங்கன்னு எனக்கு இங்கே தகவல் கிடச்சிருக்கு. அதிகாரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம், ஆல்ரெடி கைரேகை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேட்ச் ஆகுதான் அப்படின்னு சும்மா காச்சும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மோனிகா பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு, நீங்கள் யார், இங்கே எதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாமையே எந்த விதமான காரணமும் இல்லாமல் நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறது ரொம்ப தப்பு. எனக்கு செமையாக வந்து கோவம் வருது, மரியாதையாக இங்கேருந்து போங்க மேடம். இது மாதிரிலாம் நடக்குதுன்னு எங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு.
அதிகாரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வரப்போகிறாங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு சுதந்திரம் இருக்குது மேடம், நாங்கள் இங்கே வந்து பேசுகிறதுக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. நீங்கள் கூட நம்ம சைட்லேருந்து தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, புரிஞ்சு நின்று பேசிக்கங்க. இதெல்லாம் நீங்கள் யார் சொல்லி பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் நிற்கிறது இந்திரா ராணி வீட்டில், என் தங்கச்சியெல்லாம் அப்படியெல்லாம் அழைச்சிட்டுலாம் போக முடியாதுன்னு சொன்னோன்னே பொன்னிக்கும் என்ன பொண்ணு எது பொண்ணும் தெரில. அச்சச்சோ என்னென்னமோ கைரேகைலாம் சொல்கிறாங்களே, அது எல்லாம் உண்மை தானே? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அதிகாரி வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. வந்த உடனே மேடம் நாங்கள் முதல்ல இவங்கக்கிட்ட வந்து பேசணும், நீங்கள் எல்லோரும் வந்து தள்ளி நில்லுங்க அப்படின்னு வந்திருக்கிற மைக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்களே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சார் இது எல்லாம் உண்மையாக பொய்யா? நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. நான் வந்து பொன்னியை கூட்டிகிட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க, நான் எல்லாத்துக்கும் வந்து விட சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, நான் இப்போ பொன்னியை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், என் கையில் ஆதாரம் வந்து பலமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குது உங்ககிட்ட? செல்வராணி கடுப்பாயிட்டாங்க. நம்ம கபிலனும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது யாரோட வீடுன்னு தெரிஞ்சு தானே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கோம், நீங்கள் எதுவும் பேச முடியாது. பொன்னி அங்கே இருந்ததுக்கான அடையாளத்தை ஏற்கனவே எல்லாரும் வந்து பார்த்துருக்கீங்க, அது மட்டும் போதுமா? சரி, அந்த பையன் எதனால் அசந்து தூங்குறாங்க? அது ஒரு பேட்டால் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதில் யாரோட கைரேகை பதிஞ்சிருக்குன்னா இது நம்ம பொன்னியோட கைரேகை தான், அதையும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட உடனே ஆச்சரியப்படுறாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். இல்லை, நீங்கள் திட்டமிட்டு மோனிகா பேச்சை கேட்டுட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி வந்து செமையாக வந்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம், நீங்களும் படித்தவங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க, யார் மேலேயும் அப்படி அசால்ட்டாலாம் பழி போட முடியாது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி எனக்கு ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தாங்களே, அது உண்மையா பொய்யான்னு உங்கள் சைடில் இருக்கிற டீமை வச்சு செக் பண்ணிக்கங்க. அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லைன்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் இது எல்லாம் மோனிகாவோட ட்ராமாவாக இருக்குமோ நினச்சவங்க இவங்க இது மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இது எல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம இந்திரா ராணிக்கே தோண ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல. அப்போனா என் பொண்ணை இப்போ நீங்கள் அழைச்சிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உதயபெருமாள் வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க, இவர் ஆல்ரெடி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு, இப்போன்னு பார்த்து கூட்டிகிட்டுலாம் போவேணாம், என் தங்கச்சிக்கு நான் முறைப்படி பேப்பரில் வந்து வாங்கி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் வாங்கி வைக்கல மேடம், இந்த விஷயத்தில் முதல்ல நீங்கள் எதிர்பார்க்குற ஜாமீன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா? நாங்களாக பார்த்து ஏதாவது செஞ்சாதான் உண்டு, கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் வாசலில் வந்து நின்றுட்டுருக்காங்க, அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. இப்போ அவங்களுக்குமே இந்த தகவல் வந்து போயிடும். அப்படி போகிறப்ப எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு என்னாலலாம் அமைதியாக இருக்க முடியாது, நான் நேர்மையான அதிகாரி, அதனால் கண்டிப்பாக உங்கள் தங்கச்சியை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு தான் போகிறேன்னு சொன்னோன்னே பொன்னி, இது எல்லாத்துக்கும் நீங்கள் தானே காரணம். மரியாதையாக வந்துருங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. உங்கள் குடும்பத்துக்கு பின்னாடி நின்று நீங்கள் தப்பிச்செல்லாம் நினைக்காதீங்க, அது ஒரு பொழுது கூட நடக்காதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரி ஒரு பக்கம் பொன்னியை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. என் பொண்ணை வந்து விட்டுட்டு போங்கன்னு சொல்லி உதய பெருமாள், செல்வராணி, கபிலன் எல்லாருமே வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே வந்து நடக்கிற மாதிரியே தெரில. ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். இவங்க தான் பொன்னி, இவங்க செஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் மோனிகாவோட அசிஸ்டன்ட் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொம்மி தான் காரணம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க மோனிகா. அந்த இடத்துல நம்ம சிவாவும் அயலியும் அதிரடியாக அங்கே ஹோட்டலுக்கு போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட உடனே பரத்துங்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம மோனிகாவுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் சிவா. அதுக்கப்புறம் தான் அடுக்கடுக்காக நம்ம இந்த விஷயத்துலேருந்து ஈஸியாக வெளியில் வர முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதிரடியாக வந்து திட்டம் போடணும்னு சொல்லிட்டு பரத்தோட ஃபோன் நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இவங்க சமீபத்தில் யார் யார்கிட்டலாம் வந்து கேட்குறாங்கன்னு பேசுகிறாங்கங்கிற தகவல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துக்கிறாங்க. ஓ, இது எல்லாத்துக்குமே காரணம் மோனிகா தானா, அதையும் நம்ம எடுத்துப்போம்னு சொல்லிட்டு அதுக்கான வாய்ஸ் நோட்டையும் சூப்பராக வந்து எடுத்து வச்சிடுறாங்க. நம்ம அயலி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பரத் எங்கே இருப்பான், இப்போ நம்ம அவனை கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாரு இந்திராணி, உன் தங்கச்சியை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அழைச்சிட்டு போக போகிறாங்க. நம்ம குடும்பத்தோட மரியாதையெல்லாம் எப்படி நீ காப்பாற்ற போகிற, எனக்கு சுத்தமாக வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க செல்வராணி உதய பெருமாளும். விடுங்க சித்தப்பா, நான் என் தங்கச்சியை எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு வெளில வந்துடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அச்சச்சோ, கபிலன் வந்து யோசிக்கிறாப்புல, இந்த விஷயத்துக்கெல்லாம் சாதாரணமாக இருக்கிற பொன்னிக்கே இவங்க இந்த அளவு வந்து கோவப்படுறாங்க, இப்படியெல்லாம் வருத்தப்படுறாங்கன்னா நான் எவ்வளோ பெரிய விஷயத்தில் வந்து மாட்ட வேண்டியது, அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் நான் தான் தெரிஞ்சிச்சுரா, என்ன ஆகப்போகுதுன்னு தெரியலையே, இந்த குடும்பத்தில் என்னடா காரணம், அடுக்கடுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து மாட்டினா ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம கபிலன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அயலி மாதம் வந்து தடுக்க போகிறாங்கன்னே சொல்லி.